ட்ரம்ப்க்கு நோபல் பரிசு வேணுமா? அதுவும் பாகிஸ்தான் பிரச்சனையை தீர்த்ததுக்காக நம்ம இந்தியா கொடுத்த நச்சுன்னு ஒரு பதில். பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் உச்சத்தில் இருந்தப்போ இந்தியாதான் பாகிஸ்தானை அடிச்சு துவம்சம் செஞ்சு போரை நிறுத்தினாங்க. ஆனா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அந்த போரை நிறுத்தினது நான் தான், அமெரிக்கா தலையிடலனா அணு ஆயுதப் போரே வந்திருக்கும்னு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இது போதாதுன்னு தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தரணும்னு வேற டிமாண்ட் வச்சிருக்காரு. வெள்ளை மாளிகை சார்பாவும் இந்தியா பாகிஸ்தான் மட்டுமில்லாம பல நாடுகளுக்கு இடையிலான மோதல்களை தீர்த்ததுக்காக ட்ரம்ப்க்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த போரை நிறுத்துறதுல அமெரிக்காவுக்கு எந்த பங்கும் இல்லைன்னு பலமுறை தெளிவுபடுத்தியிருக்காரு. இப்ப நோபல் பரிசு கேள்விக்கு மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெள்ளை மாளிகை கேள்விகளை அவங்க கிட்டயே கேளுங்கன்னு நச்சன பதில் சொல்லியிருக்காரு. அதாவது அவரோட பெருமைக்கு இந்தியாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்கு. ரஷ்யா உக்ரைன் போரை ஒரு மாசத்துல நிறுத்துவேன்னு சொன்ன ட்ரம்ப் இன்னும் அதை நிறுத்த முடியாம திண்டாடிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி சொல்றது ஒண்ணு செய்வது ஒண்ணுன்னு இருக்கிற ட்ரம்ப்க்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு கேக்குறது நியாயமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.